இந்த டேட்டா மட்டும் கிடைக்கவே மாட்டுது. நம்ம வண்டிக்கான ரெக்கமெண்டட் டயர் ப்ரெஷர் என்னது? மேனுவல் புக்கை வேறு தொலைச்சிட்டோம்.
ஏன்டா பக்கன்னு என்னடா ஆச்சு? ஏன் இவ்வளோ ஃப்ரஸ்ட்ரேஷனோட இருக்க?
அண்ணே, பெரும் தலைவலியாக இருக்குண்ணே. என் வண்டிக்கான உண்மையான டயர் ப்ரெஷர் தான் என்னதுண்ணே? பெட்ரோல் பங்க் போனால் ஒரு டயர் ப்ரெஷர் வைக்கிறாங்க, வீல் அலைன்மெண்ட் சென்டர் போனால் ஒரு டயர் ப்ரெஷர் வைக்கிறாங்க. என் வண்டிக்கான ரெக்கமெண்டட் டயர் ப்ரெஷர் தான் என்னதுண்ணே? எப்படி கண்டுபிடிக்கிறது?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
கண்ணு, இது ரொம்ப சிம்பிளான விஷயம்டா. எந்த காரை எடுத்தீங்கனாலும் அந்த காரோட டோரை, டிரைவர் சைட் டோர் ஓப்பன் பண்ணிட்டு அந்த பி பில்லரில் பார்த்தோன்னா உனக்கு இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதாவது ஃபுல்லி லோடடாக போனால் என்ன டயர் ப்ரெஷர் வைக்கணும், சிங்கிளாக போனால் என்ன டயர் ப்ரெஷர் வைக்கணும் அப்படின்றத வந்து இந்த இடத்துல நம்மளால் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும்.
ஓ, அப்போ இதுதான் விஷயமாண்ணே?
ஆமாண்டா கண்ணு. இது கூட ஒரு விஷயத்தை நல்லா நோட் பண்ணீங்கன்னா கோல்டு டயர் ப்ரெஷர்னு போட்டிருப்பாங்க. நீ காரை காலையில் ஏர்லி மார்னிங் எடுக்கிறப்ப தான் நீ டயர் ப்ரெஷரை செட் பண்ணணும். அதை விட்டுட்டு ஒரு 5 கிலோமீட்டர் நீ வெயிலில் ஓட்டிட்டீங்கன்னா ஹீட்டுக்கு காருக்குள்ளே இருக்கக்கூடிய டயர் ப்ரெஷர் அப்படின்றது அதிகமாயிரும். அப்போ நீ ரெக்கமெண்டடாக கரெக்டாக நீ செட் பண்ணவே முடியாது. அதனால் எப்போ நீ கார் எடுத்தனாலும் ரெக்கமெண்டட் டயர் ப்ரெஷர் அப்படின்றது காலையில் ஏர்லி மார்னிங்கில் தான் நீ செட் பண்ணணும்.
ஏன்னா இயர்லி மார்னிங்னு சொல்கிறீங்க, அப்போ வீட்டில் தானே காற்று அடிக்க முடியும். எப்படி வீட்டில் காற்று அடிக்கிறது?
ஏன்டா கண்ணு, லைட்டு அக்சசரிஸ்னு 1008 செலவு பண்ணுற ஒரு 3000 ரூபாய் செலவு பண்ணினா டயர் ப்ரெஷர் இன்ஃப்ளேட்டர் கிடைக்கும். உன் காரோட டயரையும் அது காப்பாற்றின மாதிரி இருக்கும், உனக்கு ஒரு பெட்டரான ரைட் கம்ஃபர்ட்டை கொடுக்கும்.